Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நம்ம இருக்கிற வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு போகிறோம். அதுக்கு வந்து போகிற வழியில் எடுத்த வீடியோ தான் இது. அது நான் ஒரே ஒரு ஸ்ட்ரீட் பாதைக்கூடி தான் போவேன், அப்போ எடுத்தது தான். ஆனால் எங்கள் ஊரில் வந்து காயல்பட்டினத்தில் ஆயிரக்கணக்கான ஸ்ட்ரீட் இருக்குது. மக்கள் தொகை அதிகம், நகராட்சி தான். அதனால வந்து நிறைய தெரு இருக்குது. அதெல்லாம் போய் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு 4 வீடியோ 5 வீடியோ போட வேண்டியிருக்கும். இன்னொரு நாள் போடுறேன், சரியா? எங்கள் ஊர் ஃபுல்லாகவே என்னென்ன ஸ்ட்ரீட் இருக்குது, எந்தெந்த ஏரியான்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ரோடெலாம் பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள், செம்ம தண்ணி. இது வந்து வத்துனதுக்கு அப்புறம் எடுத்தது தான். தண்ணி வத்த முன்னக்குட்டி நிறையா இருந்துச்சு. அப்போ நான் எடுக்கலை, மழை வந்துட்டே இருந்ததுனால. இது மழை லைட்டாக விடவும் வீட்டுக்கு போனோம், வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு. அப்போ எடுத்தது தான். இந்த இடத்துலலாம் போன தடவை புயல் வெள்ளம் வந்துச்சு பாருங்கள். அப்போல்லாம் எங்கள் வண்டியும் முங்கிருச்சு, தெரியாமல் தண்ணிக்குள்ளே போய் நாங்கள் மாட்டிக்கிட்டோம். இப்போ வந்து அதுக்கு இது சப்பையாக தான் தெரியுது பார்க்க, அவ்வளோ தண்ணியில் கிடந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, இவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இதை விட அது அதிகம் அந்த டைமில். இப்போ வந்து கொஞ்சம் கம்மி தான். அப்படியே வாங்க போகலாம். எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். kayalpatnam board தெரியுதா? இனிமேல் தான் நம்ம ஊர் ஸ்டார்ட் ஆக போகுது, kayalpatnam. இப்போ ஒரு போர்டு இருக்கும் பாருங்கள், அது வந்து மகாத்மா காந்தி நினைவு போர்டு. இந்த போர்டு வந்தாலே நம்ம ஊர் வந்துருச்சுன்னு அர்த்தம். இது வந்து kayalpatnam bus stand, main bus stand தான் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் லைட்டாக தெரியுது. இதான் அந்த போர்டு, தெரியுதா? மகாத்மா காந்தியோட நினைவு போர்டு, அவர் வச்சதுன்னு சொல்லுவாங்க, திறந்து வச்சது. அதனால் அப்புறம் வாங்க அப்படியே ஊர் சுற்றி பார்க்கலாம். அது ஒரே ஒரு ஸ்ட்ரீட் தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் போகிற ஒரே ஒரு வழி மட்டும் தான். இன்னும் பல வழிகள் இருக்குது, அதெல்லாம் இன்னொரு நாள் காட்டுறேன்.
இதான் நம்ம ஊர் பஞ்சாயத்து போர்டு, அதாவது kayalpatnam நகராட்சி. இங்கே கூட வாசலில் தண்ணி தான் கடந்திருக்கு. ஆனால் வத்திருக்கும் போல், நிறைய கடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஈரமாக தெரியுது. இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனால் நம்ம வீடு வந்துடும். எங்கள் ஊருக்கு நிறைய பெருமை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, ஒயின் ஷாப் கிடையாது, தேட்டர் கிடையாது, எல்லாமே தள்ளி தான் போகணும். ஊருக்குள்ள காயல்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரிலாம் நிறைய குற்றங்கள் அந்த மாதிரிலாம் நடக்காது. அதுக்காக போலீஸ் ஸ்டேஷனே வரலை, இந்த வரைக்குமே வர விடாமே வச்சுருக்காங்க மக்கள். அந்த அளவுக்கு இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய ஊர் பெருமைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் இன்னொரு நாள் ஒரு வீடியோவில் சூப்பராக எடுத்து போடுறேன். பல தண்ணிகளெல்லாம் கடந்து நம்ம வீட்டை வந்து சேர்ந்தாச்சு ஒரு வழியாக. வந்த உடனே எனக்கு மயில் தான் கணக்கு தெரிஞ்சுச்சு. நம்ம வீட்டு பக்கத்துலேயே சுற்றி சுற்றி நிறைய தண்ணிலாம் கிடக்குது. மயில் நான் பக்கத்தில் போகுமே பறந்துருச்சு. அதனால் லைட்டாக ஜூம் பண்ணி மட்டும் தான் எடுத்தேன். நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். மழை விழுந்த உடனே நம்ம காம்பவுண்டில் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், மாமரம், வாழை மரம், சீத்தா மரம் எல்லாமே இருக்கும். சீத்தாப்பழம் வெளியே தான் கிடக்கும், மாங்காய் வெளியே தான் கிடக்கும், வாழை தாரும் வெளியே தான் தொங்கும் காம்பவுண்டுக்கு வெளியே. அப்படியே போகிறவங்க ஆட்டையை போட்டு போவாங்க. மிஞ்சினது தான் நம்மளுக்கு கிடைக்கும். இது நம்ம வீட்டு வாசலில் வச்சுருக்க வேப்ப மரம். நாங்கள் இங்கே இருக்கும்போது சின்ன மரமாக இருந்துச்சு, இப்போ நல்லா பெருசாகிடுச்சு. ஜேசி வந்து இந்த மரத்தை வெட்டவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காம்பவுண்டு வந்து உடஞ்சி போகிற அளவுக்கு ஆயிட்டு, இது உடஞ்சி விழுந்தாலும் பரவாயில்ல, நம்ம அப்புறமா வேலை பார்த்துக்கலாம், அதனால் மரத்தை மட்டும் வெட்டவே கூடாது, நம்ம பேர் சொல்கிறதுக்கு நம்ம மரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை வந்து வெட்டாமல் வச்சுருக்கோம். வீடுமே நிறைய வேலை பார்க்க வேண்டியிருக்கு. வீடு ஃபுல்லாகவே ஒழுகிருச்சு.
உடச்சிட்டு ஒரு வீடு கட்டுற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் வீட்டை அப்படியே போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பிச்சு செடி தான். போனோடனே கண்ணுக்கு அதான் தெரியும். பூ நிறைய கடைஞ்சி பறித்தேன். தண்ணி பார்த்திங்கன்னா உள்ளே நிறைய தண்ணி கிடந்திருக்கு. அத்தை எல்லாத்தையுமே அள்ளி அள்ளி ஊற்றிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா செம்ம தண்ணி நல்லா ஒழுகுது. மேலே தார்பாயெல்லாம் விரித்து வச்சுருக்கோம். அப்படியுமே தாண்டி ஒழுக தான் செய்யுது. இப்போ வந்து ரொம்ப நாங்கள் வந்து இது பண்ணலை, அதிகமாக பேய் வந்து வீட்டை வந்து வேலை பார்க்கல, அப்படியே போட்டோமா. அதனால் நிறைய ஒழுக ஆரம்பிச்சிட்டு இனிமேல் அதுக்கு வேலை பார்க்கணும். பாருங்கள், போனோடனே செடியில் உள்ள பூவை தான் பறிச்சிட்ருக்கேன். நல்லா நிறைய இருந்துச்சு, ஒரு 50 பூக்கு மேலே இருந்துச்சு, அரும்பூ மாதிரி. அதை அப்படியே தொடுத்து வீட்டுக்கு வந்தோடனே தீதி பாப்பா தான் வச்சா. நான் வைக்கணும் வச்சுருந்தேன், அப்பிட்டா குண்டா நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு பிள்ளை ஆசைப்படுதுன்னு கொடுத்துட்டேன். நிறைய இருந்துச்சு பூ. மிந்திக்கு கொஞ்சம் குறைஞ்சிட்டு கொஞ்சம் கவலை தான். இங்கே பாருங்கள் வீட்டுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? அவ்வளோ ஈரப்பதமாக தான் இருக்குது. இங்கே நம்ம இருக்கோம்லாம் இந்த வீட்டில் இருக்கிற மாதிரி தான் அங்கேயுமே இருக்குது, ஈரப்பதமாக தான் இருக்குது. ஆனால் செம்ம குளிர் குளிரும். வீட்டை கொஞ்சம் சரி பண்ணணும்னு ஒரு பிளான் இருக்குது, பார்ப்போம். வீடு ஃபுல்லாகவே ஈரமாக தான் இருக்குது. இது வெளியில் நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே வந்து ஃபுல்லாகவே வீட்டை சுற்றி தான் தண்ணி, எல்லா ஏரியாவும் வீட்டை சுற்றி தண்ணி. இது எங்கள் அண்ணன் வீட்டு பக்கத்தில். அப்புறமா இது நம்ம ஏரியா தான், kayalpatnam ஏரியா தான். ஃபுல்லாகவே வீடுகளை சுற்றி உள்ள ஒரு தண்ணி. இந்த வீடியோஸ் ஒன்று பார்த்து அதை அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப தண்ணியாக இருக்குது. எப்படி தான் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு தெரில. ஆனால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் பரவாயில்ல, வீட்டு பக்கத்தில் தண்ணி கம்மி தான். அதனால் எங்களுக்கு ஒன்றும் தெரில. இல்லைன்னா ரொம்ப கொசு கடிக்கும். அதுக்கப்புறம் எப்படின்னா தண்ணிக்குள்ளே இறங்க முடியாது, கால்லெல்லாம் புண்ணு வரும். கஷ்டம் தான். சீக்கிரம் இதெல்லாம் வற்றணுன்ட்டு நானும் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. என்ன இது தண்ணி போக வழி இல்லாமல் தான் இந்த மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு சேஃப்டி ஒன்றுமே பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதனால தான் இவ்வளோ தண்ணி இருக்குது நம்ம ஊரில். சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.